தட்டு நிறைய ஜாங்கிரி இருக்குது. ஆனால் இந்த ஜாங்கிரி செய்கிறதுக்கு செலவை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வெறும் நூறு ரூபா செலவில் தான் இவ்வளோ ஜாங்கிரி செஞ்சுருக்கேன். எனக்கு ஒன்றே முக்கால் கிலோ அளவுக்கு ஜாங்கிரி வந்துச்சு. ரொம்ப ரொம்ப சுலபமான மெத்தடில் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். முதல் தடவை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக சுற்றிடலாம். அந்தளவுக்கு ஈஸியாக நான் செய்து காட்டியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. இரநூறு கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நான் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். உளுந்து வந்து நல்லா ஊறி இருக்கணும். இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கையில் கையில் நமக்கு நசிக்கும் போது அப்படியே நசிஞ்சு வரணும். ஸோ அதுதான் நமக்கு சரியான பக்குவம். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் பஞ்சு பஞ்சாக நமக்கு மாவு நல்லா எந்திரிச்சு வரும். ஸோ இப்போ வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு கிலோ நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்ம மிக்சி ஜார் பெரிய ஜார் கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு கப்பு உளுந்துக்கு நான் அரை கப் அளவு தண்ணி ஊற்றினேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். கொஞ்சம் கூட கொரகொரப்பு இருக்கக்கூடாது. பாருங்கள், தண்ணி பக்குவம் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். உளுந்த வடை செய்கிற அளவுக்கு நான் இந்த பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு பிஞ்ச் அளவு ஃபுட் கலர்னு வந்து இரநூறு கிராமுக்கு ரெண்டு பிஞ்ச் ஃபுட் கலர் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே எந்த அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா மிக்சி ஜாரில் அரைக்கணும். மாவோட பக்குவம் பாருங்கள். எடுத்து இப்படி விடும்போது மாவு கீழே விழுகக்கூடாது. இப்படியே கையில் எடுத்து இப்படி ஒரு கோடு போட்டோம்னா இந்த மாதிரி கோடு மாதிரி இப்படி விழுகணும். நல்லா கட்டாகி வரணும். இப்போ நம்ம இதுக்கு சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எந்த கப்பில் உளுந்து எடுத்தீங்களோ அந்த கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் ஜீனி எடுத்திருக்கேன். இதில் ஒரு முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த அளவு வந்து எல்லா ஜாங்கிரிக்குமே சரியாக இருக்கும். தண்ணி இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டாம். ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காயை வந்து நல்லா அப்படியே நச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கரைய விட்டுட்டு பாகுப்பதம் பார்த்திங்கன்னா ஒரு லைட்டாக கம்பி பதமாக இருக்கணும். ரொம்பவும் வந்து கம்பி பதம்லாம் வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக நமக்கு கம்பி பதம் இருந்தால் சரியான அளவாக இருக்கும். ஜீனி எல்லாம் நல்லா கரைஞ்சி ஓரளவுக்கு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடுறேன். இப்போ இந்த மாதிரி பைப்பிங் கவர் உங்ககிட்ட இருந்தால் எடுத்துக்கங்க. நார்மலாக இருக்கக்கூடிய பால் பாக்கெட்டில் கூட நம்ம இதை வந்து சுற்றலாம். இப்போ இதை ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதில் வந்து கலந்து வச்சுருக்கக்கூடிய மாவையும் நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் சுற்றுனீங்கன்னா நிறைய ஊற்றி செய்யும்போது பின்பக்கமாக அப்படியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு செய்யுங்க. இப்போ ஜாங்கிரியோட அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக கட் பண்ணி எடுங்க. ரொம்ப வந்து கட் பண்ண வேண்டாம். இல்லைன்னா ரொம்ப வந்து மாவு அதிகமாக வரும். ஜாங்கிரி ரொம்ப வந்து பெருசாக ஊற்ற ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம புளிய ஆரம்பிச்சிடலாம்.
ஆயில் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. சூடு வந்து மீடியமான ஹீட்டில் தான் இருக்கணும். அகலமான பாத்திரமாக இருக்கணும். மெதுவாக இந்த மாதிரி சுற்றி விடுங்க, ரொம்ப சுலபமாக வந்துடும். ஹையில் வச்சு சுற்றும் போது நமக்கு எண்ணெயிலேருந்து அப்படியே சுற்றிக்கிட்டே போகும். நம்மளால் ஜாங்கிரி பிழிஞ்சு விடவே முடியாது. எவ்வளோ சிம்பிளாக வருது பாருங்கள். உங்களால் கூட இந்த ஜாங்கிரிங்க அச்சு மாறாமல் அழகாக சுற்ற முடியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களாலேயும் ஜாங்கிரி சுற்ற முடியும். ரொம்ப சுலபமான மெத்தடில் இதை செய்தெல்லாம் பாருங்கள். இப்போ ஒன்று ஒன்றா அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு இல்லைன்னா ஒரு கம்பி மாதிரி வச்சு கூட திருப்பி போட்டுக்கோங்க. கரண்டியில் திருப்ப உங்களுக்கு வரலைன்னா. இப்போ லைட்டாக நான் ஹீட்டில் வச்சுருக்கேன். அளவுக்கு அதிகமான ஹீட்டில் இல்லை. அளவுக்கு அதிகமான ஹீட்டில் இருந்துச்சுன்னு சொன்னால் உள்ளே வேகாது, மேலே வந்து வெந்து கரிஞ்சு போயிடும். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பூ மாதிரி அப்படியே கடையில் வாங்குகிற டேஸ்ட்லேயே இருக்குங்க. கடையில் கூட பழைய ஆயிலெலாம் இருக்கும். ஸோ நம்ம சுத்தமாக இந்த வருஷம் தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செய்து கொடுங்க. ஸோ இப்போ இதை வந்து நான் ஜீனி பாகில் போட்டுட்டேன். போட்டு ஒரு ஜீனி பாகு லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அப்படியே இதை போட்டு நல்லா முக்கி விடுங்க. ரெண்டுலேருந்து மூணு தடவை அப்படியே திருப்பி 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 போட்டு விடுங்க. அப்போ வந்து ஜீனி பாகு எல்லாமே நமக்கு ஜாங்கிரிக்கு நல்லா ஊறி வந்துடும். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டேன். பொரித்து எடுத்துட்டு நான் ஜீனி பாகில் வச்சு வச்சு நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. உடனே சாப்பிடும்போது கொஞ்சம் மொறுமொறுப்பாக தெரியும். இதுவே நம்ம ஜீனி பாகில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்டோம்னா ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். அப்படியே நமக்கு கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் செஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் உடச்சி காட்டுறேன். அப்படியே தேன் மாதிரி வரும் பாருங்கள். இந்த மாதிரி வரணுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஜாங்கிரினா இந்த மாதிரி தாங்க இருக்கணும். உங்களாலையும் செய்ய முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரசகுல்லானாலே எல்லாருக்கும் பிடிக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த ரசகுல்லாவை செஞ்சீங்க அப்படின்னா வாரந்தோறும் டெய்லி செஞ்சு தாங்கன்னு கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் கை வலிக்காமல் ரசகுல்லா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ரசகுல்லா செய்கிறதுக்காக ஒரு லிட்டர் அளவு பால் எடுத்திருக்கேன். அந்த பாலை வந்து நல்லா ஊற்றிட்டு அதை கொதிக்க விட்டுறலாம். பால் ஊற்றுனதுமே நல்லா சிம்மில் வச்சுட்டு கொதிக்க வைங்க. நல்லா வந்து கொஞ்சம் வற்றி வரட்டும். இந்த அளவுக்கு கொதித்ததுக்கு அப்புறம் நல்லா சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் இதை கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த பாலோட பச்சை வாசம் எல்லாம் போகணும். ஸோ அது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் கலந்து விட்டுட்டே இருக்கணும். பால் கொதித்த உடனே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ரசகுல்லாவில் அந்த பால் வாசம் அடிச்சிட்டு இருக்கும். ஸோ பால் வாசமெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்காக நீங்கள் லெமன் ஊற்றுறதுனா இந்த ஒரு லிட்டர் பாலுக்கு பாதி லெமன் ஊற்றுனீங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் வினிகர் சேர்த்துக்கிட்டேன். ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ ஸ்வீட்டுக்கு வந்து நம்ம லெமனை ஊற்றும் போது என்னாகும்னா கொஞ்சம் புளிப்புத்தன்மை வரும். ஸோ அதனால நான் வினிகர் ஊற்றிக்கிட்டேன். ஒருவேளை உங்ககிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு லிட்டர் பாலுக்கு பாதி லெமன், பெரிய லெமனை வந்து பாதி லெமன் நீங்கள் ஊற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், அடுப்பு நான் ஆன்லேயே தான் வச்சுருக்கேன், நல்லா சிம்மில் வச்சுருக்கேன். அந்த தண்ணி வந்து பிரிஞ்சு நல்லா லைட்டாக இந்த மாதிரி எல்லோ கலருக்கு வரணும். அது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ இது கூடவே ரெண்டு பிஞ்சளவு நான் உப்பு சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கு அப்புறமா இதை கலந்து விட்டுட்டு அப்படியே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா நமக்கு பன்னீர் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, ஏதாவது ஸ்டீல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு காட்டன் துணியை இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஊற்றி விட்டுருங்க. முக்கியமாக ஸ்டீல் வடிகட்டி எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி கொடுத்தீங்கன்னா கீழே வந்து தண்ணி எல்லாமே இறங்கிரும். இப்போ இந்த தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா அழுத்தி வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் கையில். இப்போ வந்து இதுக்கு மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சு இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி விட்டீங்க அப்படின்னா இருக்கிற தண்ணியும் சீக்கிரமாகவே நமக்கு வடிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி விடணும். இப்போ இந்த தண்ணியை வந்து நான் ஊற்றிட்டு வெறும் பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து மறுபடியும் ஸ்டீல் வடிகட்டிலேயே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி நீங்கள் இந்த மாதிரி செய்யணும். அப்படி செஞ்சுட்டு இதை அப்படியே நான் எடுத்துடுறேன். நான் உடனே செய்ய போகிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். இதை வந்து கைகளை வச்சு லைட்டாக இந்த மாதிரி பிரித்து விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ சூப்பராக கெட்டியாக இருக்குன்னு. கொஞ்சம் பிரித்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ஆறிடும். ஆறினதுக்கப்புறம் இதை வந்து கையில் வச்சு நிறைய பேர் பிசைஞ்சு எடுப்பாங்க. அந்த மாதிரி செய்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், கை வலிக்கும். சில பேர் இது கூட மைதா மாவு சேர்த்துக்குவாங்க. அது எல்லாமே இல்லாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் வேலை தான். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. நாலஞ்சு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிங்க அப்படின்னா அப்படியே நைஸாக நமக்கு வந்து கிடச்சிரும். அப்படியே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. அதை உருட்டி எடுக்கிறதுக்கு அவ்வளோ மாவு மாதிரி இருக்கும், கொஞ்சம் கூட திப்பிகள் இருக்காது. உருட்டும் போது அப்படியே சைனிங்காக வரும். எவ்வளோ தான் நம்ம கையில் வச்சு பிசைஞ்சாலும் நமக்கு அந்த சைனிங் வந்து வராது. அதுவே வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கையில் அழுத்தி அழுத்தி பிசையணும். உடனே நம்ம ஸ்வீட் செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மிக்சியில் அரைக்கும் போது நமக்கு ஒரு நாலஞ்சு பல்ஸ் விட்டாலே போதும், நல்லா நைஸாக வந்துடும். அதுவும் இல்லாமல் நல்லா சைனிங்காக வரும், கை வலிக்காது நமக்கு. இப்போ வந்து குட்டி குட்டி பீசஸாக நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரொம்பவும் பொடிசாலாம் பண்ணலை, ஒரு பதினேழு பதினெட்டு வரைக்கும் வந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு மீடியம் சைஸில் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டேன். நீங்கள் கையில் பிசையும் போது இந்த அளவுக்கு வந்து சைனிங் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது மிக்சியில் அடிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சைனிங்காக இருக்கும். சூப்பராக சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சு. இப்போ இந்த கப்புலேருந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு லிட்டர் பாலுக்கு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் சுகர் சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது வந்து அகலமான பாத்திரத்தில் தான் செய்யணும். ஸோ எனக்கு கொஞ்சம் சின்ன பாத்திரத்தில் நான் சேர்த்துட்டேன். மறுபடியும் நான் வந்து இதை அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக இருந்தால் தான் நம்ம போடக்கூடிய ரசகுல்லா வந்து நல்லா வந்து ஸ்வீட் சேர்ந்து சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். இப்போ இது கூடவே உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து கலரும் வந்துருச்சு குங்குமப்பூலேருந்து. இப்போ இது கூட எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. பயப்படவே வேண்டாம், ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது, சூப்பராக இருக்கும். தனியாக அதே நேரத்தில் பிரிஞ்சும் போகாது. இப்போ எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு மூடியை போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுருங்க. நல்லா சிம்மில் வச்சு வேக விடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணுறேன். சூப்பராக நமக்கு வெந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூட நமக்கு ஊறணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை நல்லா ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு மணி நேரம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் எவ்வளோ நேரம் வச்சாலுமே அது நல்லா ஊறி நமக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப இலகுவான முறையில் செய்யக்கூடிய இந்த ரசகுல்லாவை கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்லேயும் நீங்கள் செய்து பாருங்கள்.
தீபாவளி நாளே அதிரசம் தான். அந்த அதிரசத்தை பார்த்து பார்த்து பக்குவமாக எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதிரசம் செய்கிறது ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது, எல்லாராலையுமே பக்குவமாக செய்ய முடியும். சின்ன சின்ன டிப்ஸும் சின்ன சின்ன கரெக்ஷனும் பண்ணிட்டாலே போதும், அதிரசம் நமக்கு பக்காவாக வருங்க. வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக புரியும். ஸோ இடையிலேயே ஸ்கிப் பண்ணாதீங்க, உங்களுக்கு புரியாது. அதிரசம் செய்யும்போது முக்கியமாக மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்கணும். பாருங்கள், மாவு பச்சரிசியில் செய்யும்போது தான் அந்த அதிரசம் வந்து நமக்கு கரெக்டாக வரும். நான் மாவு பச்சரிசி ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் எல்லா அளவுகளுமே நீங்கள் கரெக்டாக எடுக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். ஸோ இப்போ மாவு பச்சரிசியை நல்லா கழுவி ரெண்டுலேருந்து மூணு தண்ணி வரைக்கும் நம்ம கழுவிக்கலாம். நான் ரெண்டு கப் அளவு பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து நல்லா தண்ணியை ஊற்றி ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் அப்படியே ஊற விட்டுறலாம். ஊறினதுக்கு அப்புறமா இதை எடுத்து கையில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த பக்குவம் எப்படி இருக்குன்றதை நான் காட்டுறேன். அரிசியை வந்து கையில் எடுத்து நம்ம நசிச்சு பார்க்கும்போது அப்படியே இந்த மாதிரி உடஞ்சி வரணும். இதுதான் நமக்கு சரியான பக்குவம். இப்போ தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடித்து எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு காட்டன் துணியில் நல்லா நீங்கள் இந்த மாதிரி க போட்டு விட்டுருங்க. நல்லா காய போட்டுறணும். தண்ணி பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதனால இந்த மாதிரி நல்லா நமக்கு உணர்ந்து வரட்டும். கையில் அரிசியை எடுக்கும்போது அந்த தண்ணி வந்து கையில் ஒட்டக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும். வெயிலெல்லாம் போய் காய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. இப்போ இதை வந்து நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. குருணை குருணையாக இருந்துச்சுன்னு சொன்னால் நல்லா சளிச்சு எடுத்துருக்க. முக்கியமாக குருணை குருணையாக இருந்துச்சுன்னா கடிக்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதிரசம் ஒரு கிலோ ரெண்டு கிலோ போடுறீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து மாவு வந்து நீங்கள் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. இந்த கப்பில் ரெண்டு கப் அளவு அரிசி எடுத்தேன். கரெக்டாக நல்லா அமுக்கி ஒன்றே கால் கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு நமக்கு சரியாக இருக்கும். கொஞ்சம் கூட கூட்டவோ குறைக்கவோ தேவையில்ல. அதுலேயே கால் கப்புக்கும் கம்மியாக தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி அளவு தான் இருக்கும். இந்த அளவு தண்ணி நமக்கு சரியான அளவாக இருக்கும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வந்ததும் நீங்கள் வடிகட்டுறதுன்னா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் வடிகட்டி எடுத்துட்டேன். கொஞ்சம் கொதிக்கும் போதே கரைஞ்சதுமே நான் எடுத்துட்டேன். இப்போ இது வந்து நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுதான் பக்குவம். இதை வந்து நல்லா இப்படி உருட்டி திரட்டி அப்படியே தண்ணிக்குள்ளே போடும்போது அப்படியே அது கரையாமல் இருக்கணும். ஒரு கம்பி பதம் இல்லைங்க, நல்லா அப்படியே கெட்டியான பதமாக இருக்கணும். இந்த பதம் வந்து சரியான அளவாயிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். இப்படி கிண்டும்போது அடுப்பை வந்து நல்ல குறைவான தீயில வச்சுட்டு கிண்டி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்துக்கலாம், ஒன்றா சேர்த்து கிண்ட வேண்டாம். சில டைமில் கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும். ஸோ கட்டிப்பட்டுருச்சு அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மாவு ஊற வைக்கும்போது அந்த கட்டிகள் எல்லாமே நமக்கு கரைஞ்சிரும். இப்போ எல்லா மாவையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துடலாம். உங்களுக்கு இப்போ அடுப்பில் வச்சு நம்ம கிண்டி விட்டுட்டு இருக்கோம். பார்க்கும்போது தண்ணி நிறைய வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம், சரியான அளவாக இருக்கும். ரெண்டாவது நாள் இப்போ முதல் நாள் மாவு பிசைஞ்சு வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு நாளுக்கு அப்புறமா தான் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா மூணாவது நாள் செய்யும்போது மாவு ரெண்டு நாள் ஊறுச்சுன்னா இந்த பதம் உங்களுக்கு வந்து சரியான அளவாக இருக்கும். இல்லை நீங்கள் இன்னைக்கு செஞ்சு நாளைக்கே அதிரசம் செய்யணும் அப்படிங்கிற பக்குவம் வேணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு டிப்ஸும் இருக்குது. ஸோ இந்த பதம் வந்து இன்னைக்கு மாவு செஞ்சு இன்னும் ரெண்டு நாளைக்கு அப்புறமா செய்யும்போது இந்த பதம் வந்து நமக்கு நல்லா இறுகி வந்துடும். மாவு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்படி வந்து கிண்டும் போது அப்படியே மடிப்பு மடிப்பாக விழுகுது பாருங்க. இதுதான் சரியான பக்குவம். ஆனால் ரெண்டு நாளைக்கு அப்புறம் செய்யக்கூடிய பக்குவம் இது. இப்போ உடனே நீங்கள் இன்னைக்கு மாவு செஞ்சு நாளைக்கு செய்யக்கூடிய பக்குவத்துக்கு நான் கொஞ்சமாக வந்து நார்மலாக நம்ம இடியாப்ப மாவு வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவை வந்து சேர்த்துக்கிறேன். நான் இந்த மாதிரி அரிசி மாவு சேர்த்து செய்ய மாட்டேன். ஆனால் நிறைய பேர் இப்போ அதிரசத்துக்கு மாவு போடும்போது கிண்டும் போது என்ன ஆகிரும், தண்ணி கூடிரும். ஸோ தண்ணி கூடிருச்சுன்னா அதிரச பக்குவம் வராதுன்னு நீங்கள் கவலைப்படுவீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த டிப்ஸு. நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த தண்ணி பக்குவமே நமக்கு சரியாக இருக்கும். தண்ணி கூடிருச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் விட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அதிரசத்தை செஞ்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே நான் மூடி வச்சிடுறேன். மூடி வச்சுட்டு நம்ம அடுத்த நாள் ஓப்பன் பண்ணலாம். ஸோ அடுத்த நாள் ஓப்பன் பண்ணுறதுக்கு நமக்கு சரியான அளவாக இருக்கும். இந்த பக்குவம் பாருங்கள், எவ்வளோ வந்து தண்ணி மாதிரி இருந்துச்சு. அடுத்த நாள் எடுக்கும்போது அப்படியே எவ்வளோ வந்து நமக்கு கெட்டியாக இருக்குங்கிறத பார்க்கலாம். மூடி இதை எடுத்து நம்ம வச்சிடலாம். இப்போ இதை மூடி எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் நான் ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கருப்பு எள்ளும் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் கருப்பு எள்ளு சேர்த்த வீடியோ வந்து எனக்கு மிஸ் ஆயிருச்சு. ஸோ ஏலக்காயும் கருப்பு எள்ளும் சேர்த்துட்டு நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு கொடுங்க. மாவோட பக்குவம் பாருங்கள், நமக்கு சரியாக இருக்குது. இதை அப்படியே ரவுண்டாக தட்டி நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஒரு அளவு ஏதாவது ஒரு அளவு எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், பக்குவமாக நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். அதிரசம் ஜாங்கிரி செய்யும் போது எப்போவுமே இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது. அடுப்பை வந்து நீங்கள் குறைவான தீயில தான் வச்சு செய்யணும். எண்ணெய் வந்து அதிகமான ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது.
நார்மலாக கம்மியாகவும் இருக்கக்கூடாது. கம்மியாக இருந்துச்சுன்னா அதிரசம் வந்து நமக்கு அப்படியே உப்பி வராது, ஒரு மாதிரி ஓட்ட ஓட்டையாக வந்துடும். ஸோ அடுப்பு ஹையில் இருந்துச்சுன்னா கருகி போயிடும், உள்ளே வேகாது. அதிரசத்தை பொறுத்த வரைக்கும் பழைய வெல்லமாக வாங்குங்க, அதுதான் நமக்கு இந்த மாதிரி கலர் கொடுக்கும். புது வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா அதிரசம் கலருக்கு வரவே வராது. ஸோ இப்போ வந்து கரெக்டாக எல்லா அதிரசத்தையும் நான் செஞ்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக நமக்கு வந்திருக்குன்னு. உதிரவே உதிராது, எத்தனை நாளானாலும் கொஞ்சம் கூட உதிராத இந்த அதிரசம். இது போலவே நம்ம மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா அதிரசத்தையுமே நம்ம பெரட்டி பெரட்டி போட்டு செஞ்சு எடுத்துக்கலாம். நிறைய பேர் பார்த்துருக்கேன், அதிரசத்தை போட்டுட்டு அதை கிண்டிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் செய்ய வேண்டாம். அதிரசத்தை வந்து அடுப்பை வந்து கரெக்டான பக்குவத்தில் போட்டு நம்ம எடுத்துட்டோம்னாலே போதும், அதிரசம் சீக்கிரமாகவே குக் ஆயிரும். ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு கருக விட்டுறாதீங்க. பாருங்கள், உடச்சி காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அப்படியே நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சுங்க. அந்த மேலே உள்ள தோலை வந்து உரித்து சாப்பிடலாம். அதிரசம் வந்து உதிராது, முக்கியமாக அதிரசம் உதிரவே உதிராது. அதுக்கு நம்ம சேர்த்துருக்க மாவு பக்குவம் தான். அந்த அளவுக்கு நான் சுலபமான முறையில் தான் செய்து காட்டியிருக்கேன். ஸோ யாருமே மிஸ் பண்ணாதீங்க, நீங்களும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்க்குறதுக்கு முட்டை மாதிரி இருக்குது. ஒரு கப்பு கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, அதுவும் அது கூடவே ஒரு தேங்காயவும் நல்லா நெருப்பில் சுட்டு எடுத்துட்டு யாருமே செய்து கொடுக்காத ஹெல்த்தியான ஆரோக்கியமான முறையில் ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அது செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு கருப்பு கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடியது கருப்பு கொண்டக்கடலை தான். அதனால நம்ம கருப்பு கொண்டக்கடலையே எடுத்துக்குவோம். அது கூடவே அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி வேண்டாம், நார்மலாக இருக்கக்கூடிய அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தேங்காய், அதாவது மீடியமான அளவு சின்ன தேங்காயாக எடுத்து அடுப்பில் இந்த மாதிரி நெருப்பில் வச்சு எரிச்சுக்கோங்க. உங்ககிட்ட விறகடுப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாகவே நீங்கள் விறகடுப்பு தணலில் வச்சு நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ அது ஒரு பக்கமாக அடுப்பில் சின்ன அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ கொண்டக்கடலையை நம்ம கடாயில் போட்டாச்சு, அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ கொண்டக்கடலையை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. டஸ்ட் எதுவும் இருந்துச்சுன்னா நல்லா கழுவிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுக்கணும். கொண்டக்கடலை வறுக்கும் போதே அங்கங்கே அப்படியே நல்லா வெடித்து வரும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த வெள்ளை வெள்ளையாக நமக்கு தெரியும் வெடித்து வந்துருச்சு, வறுபட்டுருச்சு அப்படின்னு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு வெடித்து வெடித்து வரணும். அதே நேரத்தில் நல்லா வாசமும் வரும். வாசம் வந்துருச்சுனாலே நமக்கு நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ இது நல்லாவே வறுபட்டுருச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நீங்கள் பச்சரிசி வேண்டாம், புழுங்கல் அரிசி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு அரிசி எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்துக்கங்க. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதையும் ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருங்க. இப்போ இது ஆறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பில் வச்ச தேங்காய் சூப்பராக நமக்கு சுட்டு ரெடியாகி வந்துருச்சு. அது ஆறினதுக்கு அப்புறமா அதை உடச்சிக்கலாம். இந்த மாதிரி சும்மா லைட்டாக நம்ம தட்டுனாலே போதும், ரொம்ப சிம்பிளாக நமக்கு உடஞ்சி வந்துடும்.
இப்போ உள்ளே உள்ளதை லைட்டாக கட் பண்ணி எடுத்து அந்த தண்ணியை மட்டும் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இந்த தண்ணி வந்து நம்ம ஸ்வீட்டுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து ஓரமாக இருக்கட்டும். இப்போ மேலே ஒரு கத்தியை வச்சு லைட்டாக இந்த மாதிரி நெம்பி கொடுங்க. பாருங்கள், ஒரு பக்கம் கரெக்டாக வந்துருச்சு. எடுக்கும்போது அப்படியே முட்டை மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ இது கூடவே உள்ளே வந்து நம்ம இந்த மாதிரி சுட்டு வெந்திருந்துச்சுன்னா அதோட வாசம் வந்து தனியாக சூப்பராக இருக்கும். லைட்டாக கத்தியை வச்சு ஓரங்களில் எடுக்கும்போது இந்த மாதிரி நமக்கு கையோட கலண்டுட்டு வந்துடும். மேலே உள்ளதை வந்து இந்த மாதிரி உரித்து விட்டுக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. முட்டை மாதிரி இருக்குது, பெரிய டைனோசர் முட்டை மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம கொஞ்சமாக வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். மிச்சம் இருக்கக்கூடியதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக நாலஞ்சு பல்ஸ் விட்டு அரைச்சி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு பாதி அளவை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுவும் ஓரத்தில் இருக்கட்டும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொண்டக்கடலை அரிசி நல்லா ஆறினதுக்கு அப்புறமா தான் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைக்கணும். ஏன்னா நல்லா நைஸாக அரைக்கும் போது மிக்சி ஜார் நமக்கு ஹீட் ஆகும். அதனால் நல்லா ஆற வச்சுக்கோங்க ஃபேன் காற்றுக்கு கீழே வச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சது ஒரு வேளை உங்களுக்கு ரொம்ப கொரகொரப்பாக இருந்துச்சுன்னா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கப்பில் நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு தான் எடுத்திருக்கோம். அரிசி வந்து அரை கப்பு, கொண்டக்கடலை வந்து ஒரு கப் அளவு எடுத்தோம். ஸோ ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் தான் சேர்க்கணும்னு கிடையாது, நீங்கள் நாட்டு வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்புக்கு நம்ம ஒன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுதான் சரியான அளவாக இருக்கும். இந்த அளவு சரியாக இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய ரெசிபி வந்து நமக்கு கரெக்டாக வரும். வாசத்துக்காக ஏலக்காய் இப்போவே சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கும் போது நல்லா வாசம் வரும். இப்போ ஆல்ரெடி நான் பாதி அளவு தேங்காயை இந்த மாதிரி மிக்சி ஜாருக்கு போட்டு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இன்னும் பாதியை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இப்போவே சேர்த்துக்கலாம். இதுக்கு கம்பி பதம் எதுவுமே தேவை கிடையாது. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி கலந்து விடணும். அந்த தேங்காயில் இருக்க சத்து எல்லாமே அந்த தண்ணிக்கு இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய கொண்டக்கடலை மாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவும் நம்ம நைஸாக அரைக்கலை, ரொம்பவும் நம்ம கொரகொரப்பாக அரைக்கலை. நார்மலாக ரவையை விட அடுத்த பதத்துக்கு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் கலந்து விடுங்க. கட்டிகள் ஆகிற மாதிரி இருக்கும், ஆனால் கட்டிகள் ஆகாது. ஏன்னா அதில் தேங்காயெல்லாம் சேர்ந்துருக்கு. ஓரளவு நம்ம நல்லா அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி கலந்து விடும்போது நமக்கு கட்டிகள் இல்லாமல் சூப்பராக நமக்கு ரெடி ஆகிரும். இப்போ பாருங்கள், எல்லாமே தண்ணி நமக்கு கரெக்டாக வற்றி வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி டைமில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் நெய் சேர்த்து செய்யும்போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே எல்லா இடத்துக்கும் படுற அளவுக்கு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க. நெய் ஊற்றுற அடையாளமே தெரியாத அளவுக்கு அப்படியே திரண்டு வரும். ஸோ அந்த மாதிரி அளவு வர்ற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும்.
அடுப்பு வந்து நல்லா குறைவாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சூப்பராக குக் ஆகி வரும். தேங்காவை நம்ம சுட்டுட்டு சேர்த்துருக்கதால அந்த வாசம் வந்து சுட்ட தேங்காய் வாசம் நமக்கு சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா பரப்பி விட்டுட்டேன் இந்த மாதிரி. இதை வந்து ஓரமாக ஒரு கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு குழி கரண்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி இல்லை திராட்சை இல்லை உங்களுடைய இஷ்டம்தான். நீங்கள் பாதாம் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா பிஸ்தா எடுத்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டியில் நான் கொஞ்சமாக நெய் தடவி இருக்கேன். அதுக்குள்ளே நடுவில் வந்து ஒரு முந்திரியை வச்சுட்டு அப்படியே ஒரு கரண்டியை வச்சு நல்லா நமக்கு நிறச்சி விடுங்க. அதுக்கப்புறம் கைகளை வச்சு அமுக்கி விட்டுட்டு உள்ளங்கையில் இந்த மாதிரி தட்டினீங்கன்னா ஹெல்த்தியான ஸ்வீட் தயாராகிருச்சு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நீங்கள் செய்து சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. கருப்பு கொண்ட கடையில் இப்படி ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஸ்வீட் செய்ய முடியுமான்னு யோசித்து கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ இன்னும் ஒன்றும் நான் அதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறேன். உள்ளங்கையில் வச்சு தட்டும்போது எவ்வளோ அழகாக விழுகுது பாருங்கள். இல்லை உங்களுக்கு இது பண்ண இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு தட்டில் எல்லாத்தையுமே நல்லா நிறச்சி விட்டுட்டு அப்படியே உங்களுக்கு நீங்கள் பாக்ஸ் பாக்ஸாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் செஞ்சு எடுத்துட்டேன். எனக்கு நாற்பது வரைக்கும் வந்துச்சு, அவ்வளோ நிறைய வந்துச்சு. இது வந்து பாருங்கள், இப்படி கட் பண்ணும்போது எவ்வளோ சூப்பராக வருதுன்னு, சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் பத்து நாள் வரைக்கும் தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து பத்து நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் தயாராகிருச்சு.